இன்றைக்கி நாம் வீட்டிலையே பசு உரம் போட்டு வளர்த்த வல்லாரை எடுத்துகிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி அதில் நம்ம வல்லாரை பொடி செய்ய போகிறோம். இந்த வல்லாரை பொடி உங்களுடைய ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் கண்ணுக்கும் நல்ல பொலிவு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட மூளையை நல்லா ஆக்டிவேட் பண்ணும். சர்க்கரையோட அளவை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுல பெரிய பங்கே இந்த வல்லாரைக்கு இருக்குது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து கடாயில் சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். தீ மிதமாக இருக்கட்டும். லைட்டாக வறுப்பட்டு வர ஆரம்பிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மெதுவாக வறுத்து விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் எந்த அளவுக்கு டைம் எடுத்து வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாசனையும் சுவையும் அதிகமாக இருக்கும். அதில் உள்ள உயிர் சத்துக்களும் காக்கப்படும். ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்புலேயே ஒன்றரை கப்புலேருந்து ரெண்டு கப்பு வரைக்கும் நீங்கள் உளுந்து சேர்த்துக்கலாம். இதுலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க. நல்லா சிவந்து அப்படியே கோல்டன் ப்ரௌனாக வரணும். அந்தளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா உளுந்தையும் ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நிறம் மாறி வந்திருக்குன்னு ஒன்று போல். ஸோ இந்த ஸ்டேஜில் மாற்றி ஆற விட்டுறலாம். காரத்துக்கு ஏற்ப உங்ககிட்ட இருக்க மிளகாய் எந்த அளவுக்கு காரமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பொடி வந்து நல்லா காரம் இல்லாமல் இருக்கும்போது குழந்தைங்க தாராளமாக சாப்பிடுவாங்க. ஒரு இருபது அளவுக்கு வரமிளகாய் வறுத்து ஓரமாக வச்சுட்டு அரை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தையும் வாசம் வர வறுத்து அதையும் தட்டில் மாற்றிக்கலாம். இப்போது ரெண்டு கப் அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே நிழல் காய்ச்சலாக காய வச்ச வல்லாரைக்கு ஒரு கப் அளவுக்கு காய வச்ச கருவேப்பிலை எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முழு பூண்டையும் சதைச்சி வச்சுருக்கோம். அதையும் லைட்டாக எண்ணெய் விட்டு கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வறுத்து தட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். இது ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கிறதுனாலும் சரி, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சாலும் சரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒட்டுக்கா எல்லாத்தையும் உங்களால் போட்டு அரைக்க முடியும்னா ஒன்றா போட்டு அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தடவை மொதல் பெருங்காயத்தூளை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் பவுட்ரை தனியாக எடுத்துட்டு மிச்ச பாதி பவுடரில் நீங்கள் கீரையும் கருவேப்பிலையும் சேர்த்து கல்லுப்பையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைக்கும்போது உங்களால் ஈஸியாக அரைக்க முடியும். இல்லைன்னா தனியாக இலைகள் எல்லாம் அரைச்சிக்கோங்க. வல்லாரையை வறுக்கவோ வேறு எதுவும் செய்யக்கூடாது, வெயிலில் காய வைக்கக்கூடாது. இவ்வளவே தாங்க வல்லாரை பொடிக்கான ப்ராசஸ். இந்த வல்லாரை பொடியில் நீங்கள் தோசை பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கு போட்டுக்கலாம், குழிப்பணியாரத்தில் போட்டு சாப்பிடலாம். அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.